உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு. நம்மளுக்கு அவ்வையார் தமிழ்னு சொன்னாலே திருவிளையாடல்ல வந்த பாட்டு தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டை தான் நான் இன்னைக்கு உங்களுக்காக பாட போறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமயில் ஏறு ஈசனிடம் நாடு, ஏறுமயில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவானே. ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானே, என்னுடன் ஓடிவானே. நன்றி, வணக்கம்.